திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்துள்ள மல்லகுண்டா ஊராட்சிக்குட்பட்ட கோயன்கொல்லை பகுதியை சேர்ந்தவர்தான் விஜயகுமார். வயது முப்பத்தி ஐந்து. இவருக்கு திருமணமாகி வினிதா என்ற மனைவியும் பெண் கை குழந்தையும் இருக்கிறது. இந்நிலையில்தான் கட்டட வேலைக்காக மலேசியாவுக்கு சென்ற விஜயகுமார் சமீபல்தான் ஊருக்கும் வந்துள்ளார். இதற்கிடையே மனைவியான வினிதாவின் நடவடிக்கையில் மாற்றம் இருப்பதை அவர் கண்டுபிடித்தும் உள்ளார். மேலும் குடும்பத்தினரும் உறவினர்களும் கூட வினிதாவின் நடத்தை குறித்து சந்தேகத்தை தெரியப்படுத்தியும் இருக்கிறார்கள். அதன் பிறகே தன்னுடைய நண்பனான திருப்பத்தூரை அடுத்த புதுப்பேட்டையை சேர்ந்த ராகவேந்திரா என்பவருடன் தன்னுடைய மனைவியான வனிதா வினிதா திருமணத்தை மீறிய உறவில் இருக்கிறார் என்றும், மலேசியாவில் இருந்தபோது நண்பனான ராகவேந்திரா அடிக்கடி வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியுடன் நெருக்கமாக இருந்திருக்கிறார் எனவும், மனைவியும் அவருடன் ஊர் சுற்றியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் கடும் ஆத்திரமடைந்துள்ளார் விஜயகுமார். இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் மனைவியான வினிதாவிடம் கேள்வி எழுப்பி அவரிடம் சண்டையும் போட்டிருக்கிறார். இதையடுத்து குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறிய வினிதா ஆந்திரா மாநிலம் குப்பத்தை அடுத்த மல்லானூர் பகுதியிலுள்ள தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில்தான் விஜயகுமாரை சந்திக்க கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி இரவு அவருடைய நண்பனான ராகவேந்திரா சென்றிருக்கிறார். ஜோலார்பேட்டையை சேர்ந்த சங்கர் என்புடனும் தன்னுடன் அழைத்தும் சென்றிருக்கிறார். விஜயகுமாரை சந்தித்து, உன்கிட்ட நிறைய பேசணும் நண்பா, உண்மையை சொல்லணும்டா, உன் மனைவியும் நானும் அப்படி அல்ல என்று மனதை குழப்பி மல்லக்குண்டா அருகேயுள்ள பலக்கல்பாவி முருகர் கோவில் மலை அடிவாரத்திற்கு அவர்களை அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு மூன்று பேருமே சேர்ந்து மது குடித்துள்ளனர். போதை தலைக்கேறியதும், உன் மனைவி எனக்கு தான், நாங்கள் சேர்ந்து வாழப்போகிறோம், தடையாக நீ மட்டும்தான் இருக்கிற என்று சொல்லி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் விஜயகுமாரை குத்தி கொலை செய்திருக்கிறார் அவருடைய நண்பரான ராகவேந்திரா. உடன் வந்த நபர் இதற்கு உடந்தையாகவும் இருந்திருக்கிறார். பின்னர் முகத்தை சிதைக்க கல்லை தூக்கி வந்து தலை மீது போட்டிருக்கிறார்கள். இதையடுத்து குழியை தோண்டி அரைகுறையாக சடலத்தையும் புதைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் இருக்கிறார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகே அந்த மலை அடிவாரத்து பகுதிக்கு ஆடு மேய்க்கச் சென்றவர்கள் அங்கு ஒரு கை தெரிந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக ஊருக்கு வந்து இந்த தகவலை சொல்லியிருக்கிறார்கள். உடனே ஊர் மக்கள் எல்லாம் அங்கு சென்று அதை தோண்டி பார்க்கும்போது அங்கு விஜயகுமார் புதைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. மூன்று நாட்களுக்கு பிறகே விஜயகுமார் கொலை செய்யப்பட்ட தகவலும் வெளியே வந்துள்ளது. இதையடுத்து திம்மாப்பேட்டை போலீசார் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். தீவிரமான தேடுதல் வேட்டைக்கு பிறகே கடந்த மூன்றாம் தேதி கொலையாளிகளான ராகவேந்திரா, அவருடைய நண்பரான சங்கர் இருவரும் பிடிபட்டனர். அவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் விஜயகுமாரை கொலை செய்ய முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது எனவும், கணவனை கொல்ல சொன்னதே அவருடைய மனைவியான வினிதாதான் எனவும், அவர் தூண்டுதல்தான் விஜயகுமாரின் கதையை முடித்தோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கணவரிடம் சண்டை போட்டுக்கொண்டு தாய் வீட்டுக்கு சென்ற வினிதாவும் நானும் ஒரு லாட்ஜில் உல்லாசமாக இருந்தோம் எனவும், அப்போதுதான் அவர் அவருடைய கணவனை கொலை செய்ய திட்டமிட்டார் எனவும், அதன்படியே நான் செய்தேன் எனவும் அவர் பரபரப்பான வாக்குமூலத்தை தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆந்திரா மாநிலத்தில் பதுங்கியிருந்த அவருடைய மனைவியான வினிதாவையும் நேற்று முன்தினம் இரவு போலீசார் தேடி பிடித்து கைதும் செய்தனர். நேற்றைய தினம் அவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் பெண்கள் தனி சிறையிலும் அடைத்துள்ளனர். கைக்குழந்தையும் அவரிடமே சிறையில் ஒப்படைக்கப்பட்டும் இருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.